Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். TipsLavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி TipsLavanya சேனலுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இல்லை வீடியோஸ், டிப்ஸ் எல்லாமே ரெகுலராக போஸ்ட் பண்ணிட்டு வரோம். இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இல்லை ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தோம்னா, குளிர்காலத்தில் உங்களோட முடி அடர்த்தியாக ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கான டிப்ஸு. நம்ம வந்து தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சுத்தமான எள்ளு எண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய், ரெண்டில் ஏதாவது ஒரு எண்ணெய், உங்களுக்கு எந்த எண்ணெய் கிடைக்குதோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தலையில் வந்து நல்லா மசாஜ் பண்ணி நல்லா தேய்ச்சி ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் போய் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களோட முடி குளிர்காலத்துலேயும் நல்லா ஆரோக்கியமாக அடர்த்தியாக சூப்பராக வளரும். இது போன்ற யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு TipsLavanya YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.